என்னுடைய கணை ஏன் தம்மை வந்து அடையவில்லை வாசுதேவரே?
நான் வாசுதேவ கிருஷ்ணன் அல்ல, எது வம்சத்தைச் சேர்ந்தவன் அல்ல, நான் மானிடனும் அல்ல, நான் பரபிரம்மமாவேன் குரு சிரேஷ்டரே. நானே சத்தியம், ஞானம், தர்மமாவேன். என் அனுமதி பெற்றே நடக்கிறது யுத்தம். என் அனுமதியோடே அணுவும் அசைகிறது நித்தம். என்னுடைய அனுமதி பெற்றே அணுகும் தம்முடைய மரணம்.
என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. தம்முடைய உண்மையான ரூபம் அறியத் தவறிய மூடன் நான். தாம் என்னை வதைக்கும் திறன் கொண்டவர். ஆனால் என்னை வதைப்பதற்கு துணிந்த தாம் தாம் ஏற்ற வாக்கையும் மீறுவதற்கு துணிந்து விட்டீர்கள். அதற்கும் என்னுடைய தோஷமே காரணமாக இருக்கலாம். எனது தோஷம் என்ன வாசுதேவரே, எடுத்துரையுங்கள்.
அஞ்ஞானமே தமது தோஷமாகும் பீஷ்மரே. தாம் தர்மத்தின் உண்மையான ஸ்வரூபத்தை இதுவரை அறிவதற்கு முயற்சிக்கவில்லை. அகிலத்தில் கருணை என்னும் வேர் வேரூன்றி விருட்சமாய் வளர வேண்டியது அவசியம். அதுவரை அகிலத்தில் தர்மம் நிறைவு பெறா நிலையில் தங்கும். இதுவரை தாம் தமது வம்சத்தின் மேன்மை பற்றியே சிந்தித்தீர்கள். அகிலத்தின் நன்மை பற்றிய சிந்தனை தம் சிந்தையில் எழவில்லை. ஆகையால் தம்முடைய தியாகமும் சுயநலம் என்றே கூறப்படும்.
என்னுடைய தந்தையின் நலன் கருதி ராஜ்யத்தை தியாகம் செய்தேன். வாழ்வில் பிரம்மச்சரியம் பூண்டு வாழ்ந்து வந்தேன். இதில் என் சுயநலம் ஏதுமில்லையே வாசுதேவரே.
பிரம்மச்சரியம் என்னும் பிரதிஜை, அரச அரியணையின் தியாகம் நிச்சயம் உத்தமமான காரியம்தான். ஆனால் அகிலத்தின் நன்மைக்காக தாம் கடமையாற்ற ஏன் தவறினீர்கள் கங்கை மைந்தரே?
குரு வம்சமானது அழியக்கூடாதென்றெண்ணினேன். அஸ்தினாபுர அரியணைக்காக யுத்தம் மூளக்கூடாதென்றெண்ணினேன். அதோடு குரு ராஷ்டிரத்தின் பிரஜைகள் வேதனையுறக்கூடாதென்றெண்ணினேன். எனது பிரதிஜையின் காரணங்கள் இவையே ஆகும் வாசுதேவரே.
சுற்றி நிகழ்வதை சற்றே உற்று காணுங்கள். என்ன நடக்கிறது இங்கே? தமது பிரதிஜை இந்த யுத்தத்தையோ இந்த அழிவையோ தடுக்கவில்லையே.
சற்று சிந்தியுங்கள் கங்கை மைந்தரே. தாம் தம்முடைய பிரதிஜையை தர்மமென்று எண்ணினீர்கள். அது உண்மையில் தர்மமாக இருந்திருந்தால் ஏன் இந்த மகா யுத்தம் நடைபெறுகிறது? கங்கை மைந்தரே, தர்மத்தின் அர்த்தம் பழமை எண்ணங்கள் அல்ல, பழமையான குல வழக்கங்களும் அல்ல. தர்மம் என்பது வாழ்வின் பெயர். வாழ்வென்பது நிரந்தர மாற்றத்தை கொண்டது. மாற்றத்தை பெறுவதே வாழ்வின் குணமாகிறது. மாற்றம் தோன்றினால்தான் மானிடன் கடமையாற்றத் துவங்குகிறான். தாம் தமது கடமையை ஆற்றத் தவறிவிட்டீர்கள்.
ஆனால் எனது வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உசிதமான தர்மத்தை பின்பற்றி வாழ்ந்தேன்.
இல்லை கங்கை மைந்தரே, இந்த ஜென்மத்தில் தாம் கர்மமெனும் பந்தத்தோடு இணையாமல் போனீர்கள். அக்காரணத்தால் உண்மையான கர்மத்தை தாம் ஆற்றவும் இல்லை. கர்மத்தின் அர்த்தம் தீர்மானம் மேற்கொள்வது, மேற்கொண்ட தீர்மானத்தின் விளைவுகளை ஸ்வீகரிப்பது. தாம் தீர்மானத்தை மேற்கொண்டீரா கங்கை மைந்தரே? மகாராஜா பாண்டுவின் ராஜ்யாபிஷேகமும் தம்முடைய தீர்மானம் அல்லவே?
பிறவியிலேயே பார்வையற்ற ஒருவர் அரசராகும் தகுதியற்றவராவார். ஆகையால் தமையன் பாண்டுவிற்கு ராஜ்ய அபிஷேகம் நிகழ்த்த வேண்டும் என்று எடுத்துரைக்கிறேன்.
மகாராஜா திருதராஷ்டிரர் மகாராணி காந்தாரியின் விவாக தீர்மானம்
அக்ஷய திருதியை சுப முகூர்த்தத்தில் திருதராஷ்டிரனது விவாகம் காந்தார குமாரி காந்தாரியோடு நல்முறையில் நடக்கும்.
மகாராஜா திருதராஷ்டிரரை அதர்மம் செய்யாது ஏன் தாம் தடுக்கவில்லை கங்கை மைந்தரே?
குமாரர் துரியோதனனுக்கு எதிராக செயல்படும் இவர்கள் அனைவருக்கும் நியாயம் வழங்குங்கள். இவர்களை சிரச்சேதம் செய்யுங்கள்.
இது மாபெரும் அநியாயமாகும்.
இது அரசனுடைய ஆணை.
சூது விளையாட்டின் தீர்மானம் குலமகள் பாஞ்சாலிக்கு நேர்ந்த அவமானத்தை தடுக்காதிருந்தது.
பிதாமகரே, அரச குலங்கள் அனைத்திலும் தாம் புகழ் பெற்றவர். தாம் பரிசுத்தமான அந்த கங்கையின் புதல்வர். தம் கண்ணெதிரே நடக்கும் இந்த அநியாயம் கண்டு தாம் ஏன் மௌனம் சாதித்தீர்கள்?
இந்த யுத்தம் தொடர்பான தீர்மானம்
அரசகுலம் தனில் தர்மம் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட வேண்டுமெனில் யுத்தம் அவசியமாகும்.
அனைத்து அதர்மங்களையும் அடியோடு தடுக்கும் திறனும் தம்மிடம் இருந்தது, உடன் சக்தியும் இருந்தது. ஆனால் அதற்கான தீர்மானத்தை தாம் மேற்கொள்ளவில்லை. தாம் தம்முடைய பிரதிஜை மற்றும் வாக்கிற்கு அடிபணிந்தே வாழ்ந்தீர்கள்.
நான் சேவகனாக இனி என் வாழ்வை கழிப்பேன்.
தெளிவாக கூறினால் நல்முறையில் கடமையாற்றி தீர்மானம் மேற்கொள்ள வேண்டிய தாம் அதை விடுத்து விலகி நின்றீர்கள்.
நான் தீர்மானம் கொண்டால் பந்தம் கொண்டவனாவேன் அல்லவா?
பந்தத்திலிருந்து விடுபட கர்ம யோகத்தின் சித்தாந்தங்களை பின்பற்றியிருந்தால் தம் வாழ்வே தர்மமயமாகியிருக்கும் கங்கை மைந்தரே. பந்தத்திலிருந்து விடுபட கர்ம நெறிப்படி காரியங்கள் புரிந்து பலன் மேல் பற்றுதல் அகற்ற வேண்டும். அடுத்தவருடைய ஆணையை கடமையாய் ஏற்பதற்கு பதிலாக கர்மத்தையே கடமையாக்கியிருந்தாலும் பந்தத்திலிருந்து விடுபட்டிருக்கலாம். பல காலங்களுக்கு முன்பு தாம் பிரதிஜை மேற்கொண்டீர்கள். அச்சமயம் இன்றைய அச்சமயம் அறிந்தீர்களா? நிலைமையானது மாறிவிட்டது கங்கை மைந்தரே. காலமானது அனைத்தையும் மாற்றியது. இருப்பினும் தாம் தம்முடைய பிரதிஜையை மீறவில்லை. உருவான மாற்றங்களை உமதாக்கவும் துணியவில்லை. அதனால் விளைந்த விபரீதம் என்ன? நிகழ்கின்ற இந்த யுத்தம் அல்லவா?
அப்படி என்றால் பிரதிஜை முக்கியத்துவம் அற்றதா?
நிச்சயம் இருக்கிறது. எந்த ஒரு பிரதிஜையால் அகிலமே நன்மையை பெறுகிறதோ அது முக்கியத்துவம் பெற்றதாகிறது. ஆனால் அதே நேரத்தில் மனிதனுடைய உள்ளத்து பிரதிஜை, அவனுடைய தீர்மானம் அகிலம் அனைத்திற்கும் இன்னலை விளைவிக்குமேயானால் அந்த க்ஷணமே அவனுடைய பிரதிஜை முக்கியத்துவமற்று உடைக்கப்பட வேண்டியதாகிறது. இன்றைய போரில் பாண்டவருக்குச் சாதகமாக தங்களால் யுத்தம் புரிவதற்கு இயலாமல் போனாலும் தம் இரு கரத்தில் உள்ள அஸ்திரங்களை தியாகம் செய்து இறைவனை வேண்டி மரணத்தை ஸ்வீகரியுங்கள்.
ஸ்வீகரிக்க சித்தமாய் உள்ளேன் வாசுதேவரே. இன்று தாம் வழங்கிய ஞானத்தை அன்றே வாழ்வில் பெற்றிருந்தேனேயானால் உயிர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்காது. தம் ஞானம் வாழ்வில் கிட்டாவிடினும் வாழ்வு முடிவிலாவது தம்மால் வழங்கப்பட்ட ஞானம் நிச்சயம் உபயோகப்படும். தமது கரம் கொண்டு மரணம் நிகழ்ந்தால் நான் பரம சௌபாக்கியம் பெற்றவனாவேன். இக்கிழவனுக்கு ஒரு முடிவை தாருங்கள். நான் சித்தமாக உள்ளேன்.
தம்முடைய இச்சையை நிறைவேற்றுகிறேன்.
பொறுங்கள் மாதவா, யுத்தம் புரியேன் என்று வாக்களித்துள்ளீர்கள்.
இது வாக்கினை மீறும் சமயமாகும் பார்த்தா. ஆகையால் நான் அளித்த வாக்கை அழிக்கின்றேன்.
ஆனால் மாதவா, அகிலமே தம்மை பழி கூறும் அல்லவா?
அந்த பழியையும் நான் ஏற்பேன் அர்ஜுனா. இந்த யுத்தம் முடியும் தருவாயில் நீ போற்றும் வாசுதேவனை பலர் சாபம் தந்து தூற்றப் போகிறார்கள் என்பதை அறிவேன். அதன் விளைவை பற்றிய சுகமோ துக்கமோ என்னில் இல்லை. தற்சமயம் கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணமே அவசியம்.
பொறுங்கள் மாதவா, விஜயனுக்கு வாய்ப்பை நல்குங்கள். நான் அனைத்து மோகத்தையும் தியாகம் செய்து எப்பாடுபட்டாவது பிதாமகர் இச்சையை நிறைவேற்றுவேன். ஆனால் தாம் இந்த அர்ஜுனனுக்காக அவச்சொல்லை ஏற்க நான் அனுமதியேன் மாதவா. அவ்வாறு ஒரு நிலை உருவானால் அக்கணமே அர்ஜுனனின் இன்னுயிர் இத்தேகம் விட்டு பிரிந்துவிடும் மாதவா. வேண்டுகோளை நிறைவேற்ற தம் பாதார விந்தம் படுகின்றேன்.
என்னுடைய மரணம் தேவி அம்பை மறுஜன்மம் எடுக்கும் போது நிகழும் என்பது விதி வாசுதேவரே. அக்காரணத்தினால் ராஜகுமாரி அம்பை சிகண்டினி எனும் ரூபத்தில் ஜனனம் எடுத்தாள். என்னை வதைத்து அந்த ஆத்மா ஆனந்தம் பெறுவதற்கு அனுமதியுங்கள். நான் வாக்களிக்கின்றேன், தமக்கு வாக்களிக்கின்றேன் வாசுதேவரே. அவளின் வருகைக்கு காத்திருப்பேன். என்றைய தினம் ரணபூமியில் சிகண்டியின் உருவம் என் எதிர் தென்படுகிறதோ, நான் என்னுடைய அனைத்து அஸ்திரங்களையும் தியாகம் செய்வேன்.
அதுவரையில் நான் அஸ்தினாபுரத்தின் எனது வீரர்களை காத்தருள்வேன். ஆனால் தமது சேனையின் எந்த வீரரின் மரணமும் எனது கரத்தால் நிகழாது. இது என்னுடைய கடமை அல்ல, எவருடைய ஆணையும் அல்ல. இது எனது தீர்மானமாகும் வாசுதேவா.